ஹலோ காய்ஸ், நான் உங்க ஹேமா. இன்னைக்கு வாங்க இதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். குட்டை மரத்தில் குண்டு பையன், அவன் மொட்டை தலையில் சின்ன தொப்பி. அது என்னது? இது ஒரு வெஜிடபிள். இது 3 கலர்ல இருக்கும்.
மூணா?
என்ன காய்? பர்பிள் கலர்ல இருக்கும். சொல்லு.
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய். கத்திரிக்காய் தான் அது. ரத்தத்திலே வளர்வது ரத்தமே இல்லாதது. அது என்ன? ரத்தம் இருக்கிறதுனால வலிக்கிறது, ரத்தம் இல்லைன்னா வலிக்காது அந்த இடம். அந்த இடத்த வளர்ந்துட்டே இருக்கிறதுனால அழகா இருக்கிறதுக்கு கட் பண்றோம். என்னது அது?
ஸ்கின்னா?
சொல்லு, ஒழுங்கா சொல்லு. ஸ்கின் இல்லை, சதை தான் பட்டா வலிக்கிறத. லைட்டாக ஏதாவது தெரியாமல் சூடு பட்டா வலிக்கிறது. சொல்லு, என்னது?
நெய்லா?
நெயில், நகம்தான் அது. தண்ணீரில் மிதக்கும் கப்பல் அல்ல, கனமா இருக்கிற கல்லு கிடையாது, வெயில்ல உருகும் வெண்ணெய் கிடையாது. அது என்னது? தண்ணீர்ல மிதக்குமா? கப்பல்னா தண்ணீர்ல மிதக்கும். இது வந்து தண்ணியில போட்டா மிதக்கும். கனமா இருக்கிற கல்லு கிடையாது. குட்டி கருங்கல், கல்லாங்க விளையாடுவோம்ல சின்ன கல், அந்த மாதிரி இருக்கிற கல் வந்து கனமாக தானே இருக்கும். கனமாக இருக்கிற கல் கிடையாது, ஆனால் அதே மாதிரி கனமாக இருக்கும். இது வெயிலில் உருகிற வெண்ணெய். வெண்ணெய் வெயிலில் வச்சா உருகிடும். அதனால ஃப்ரீசரில் வைப்போம். தேவைன்னும் போது அப்போ எடுத்து வெண்ணெயை காய்ச்சிப்போம் இல்லை. நெருப்பில் தீயில வச்சோன்னா அடுப்பில் வச்சா உருகிடும், வெயில் பட்டால் உருகிடும். ஏன்னா இது வந்து வெயிலில் உருகாது. ஆனால் வெளியில் எடுத்தால் உருகிடும். வெயிலில் வச்சோன்னா கொஞ்சம் நேரம் ஆகும் உருகிறதுக்கு. சீக்கிரத்தில் உருகாது, கொஞ்சம் லேட் ஆகும். வெயிலில் உருகும் வெண்ணெய் அல்ல. என்னது அது?
ஐஸ் கட்டி.
பனிக்கட்டி, ஐஸ் கியூப் தான் அது. கத்தி போல இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், தின்ன பழம் பழுக்கும், தின்னாத காய் காய்க்கும். அது என்னது? இதோட இலை வந்து கத்தி மாதிரி இருக்கும்,
கத்தி மாதிரி, கத்தி மாதிரி, கத்தி மாதிரி.
கவரிமான் மாதிரி பூ பூக்கும். பழம் வந்து சாப்பிட்றதுக்கு இருக்கும், ஆனால் காய் காய்க்கும், கசக்கும், பயங்கரமாக கசக்கும். என்னது அது? குட்டியாக க்ரீன் கலரில் இருக்கும், அதை போட்டால் வந்துடும்.
வேப்பல வேப்பல.
வேப்ப இலை, வேப்ப மரம் தான் அது, வேம்பு. உதட்டு பூவின் வாசம், அது என்னது? உதட்டு பூவின் வாசம் என்னது? இஹிஹிஹி, சிரிப்பு தான் அது. கமகமன்னு வர்ற வாசனை இல்லை, இந்த உதட்டு பூவின் வாசம் மனசை சந்தோஷப்படுத்தும், சிரிப்பு. என் உடலில் 9 வாசல், நான் யார்? நம்ம உடல்ல 9 வாசல் இருக்கு. நம்ம வந்து அதை எடுத்து வாசிச்சோன்னு வச்சுக்கோயேன், அது வழியா நம்ம வந்து ஃபீல் பண்ணி ஒரு பாட்டு பாடுறோம்னு வச்சுக்கோயேன், அது வழியா ஒலிக்கும். அது என்னது?
என்னது?
வாயா.
வாய் வந்து வந்து வெளியில வந்து ஒலிக்கும். வாய் வழியா அதுல அது சேர்ந்தா இசை,
சத்தம். சத்தம்.
பாட்டு வரும். நம்ம வாயிலேருந்து வர்றதோட அந்த சத்தத்தோட சேர்ந்து அந்த அதுக்குள்ளேருந்து வெளியே வரும்போது பார்க்கலாம் கூடாது.
புல்லாங்குழல்.
நான் க்ளூ கொடுக்குறேன்ல, ஹிண்ட் கொடுக்கும்போது கண்டுபிடிச்சு சொல்லணும்.
நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன்.
ஃப்ளூட் புல்லாங்குழல் தான் அது. 9 ஹோல் இருக்கும் குட்டி குட்டியா. அந்த ஓட்டை வழியா நம்மளோட பாட்டு, நம்ம என்ன பாட்டு பாடுறோமோ அது வழியா வரும்ல இசையா, வார்த்தை இல்லாம இசையா வரும். பஞ்சை உண்டு கொழுத்து படுக்கையில் நித்திரை சுகம் தருபவள் அவள் யார்?
தலகாணி.
தலகாணி. எல்லா பஞ்சையும் சாப்பிட்டுட்டு குண்டு குண்டுன்னு இருக்கும். இப்போ தலைக்கு வச்சுருந்தா நல்லா ஜம்முன்னு இருக்குமா? ஒரு தலைகாணி இருக்கு குழந்தைங்களோட தொப்பை. தலைகாணி வச்சுட்டா அது கீழே மேலே போயிட்டு வரும். ஆனால் ஒரிஜினல் தலைகாணி கீழே மேலேயும் போகாது. ஏன்னா அது உயிர் இல்லை, இது உயிர் உள்ளது. அதான் வித்தியாசம். தலையணைன்னு ஒரு ஆறு இருக்கு தெரியுமா?
எது?
தலையணைன்னு ஒரு ஆறு, ரிவர்.
தலையிலையா?
தலையணை பில்லோ இருக்குல்ல, பில்லோக்கு தமிழ்ல தலையணை.
ஆ, தலைகாணி.
தலையணைன்ற ஆறுல வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுறதாம் தெரியுமா? கர்நாடகாவில் செம்ம மழை.
ஓ, அப்படின்னு ஒண்ணு இருக்கா?
வெள்ளை மனம் கொண்டவள் தீயிலே வந்து காலை உணவாகுபவள் நாமாக எடுக்கும் வரை வெளிவர மாட்டாள். அவள் யார்?
எது?
எல்லாருக்கும் இது பிடிக்கும். இது இப்ப பாட்டுலயும் வந்துடுது. கார்த்தால எழுந்த உடனே இது சாப்பிடுவா.
பாட்டும் நானே பாவம் நானே.
இது சாப்பிட்டோன்னே எப்ப பாரு இதையே சாப்பிட்றீங்களே போர் அடிக்கிறதுன்னு சொல்லி சொல்லி பீஸா பர்கர் சிற்றுண்டியில வகை சேரும்.
காஃபியா? காபி டீ.
இப்படி சொல்லி சொல்லி இப்ப அதை விட்டதுனால வயிறு உப்பி பெருசாகி என்னென்ன பிரச்சனை.
ஐயோ, பார்த்தேன்.
அதுல அரிசியும் உளுந்தும் சேர்ந்து வரும். என்னது அது?
இடம்.
படிக்க தெரியல, தப்பு தப்பா படிக்கிற.
உடல்.
அம்மு டைம்ஸ்ல அம்மு மாதிரி சொல்றியா? சரி சொல்லு, தெரிஞ்சதான் சொல்ற.
தெரிஞ்சதா சொல்றேன்.
சரி சொல்லு, என்னது அது? வெள்ளையா இருக்கும்மா, வெள்ளையா இருக்கும்மா. அது அடுப்புல வெந்த உடனே வெந்துடும். வெந்த உடனே அதை எடுத்தோன்னு வச்சுக்கோ, இப்படி நீ கவுத்து பாரேன், வெந்த உடனே அது கீழே விழவே விழாது. நீயா அதுலேருந்து எடுத்தாதான் வரும். சொல்லு, என்னது இது? என்ன டிஃபனு? வெள்ளையா இருக்கும் குண்டு குண்டுன்னு.
இட்லி.
இட்லி தான் அது. வெள்ளை மனம் கொண்டவள் தீயிலே வந்து காலை உணவாகுபவள் நாமாக எடுக்கும் வரை வெளியே வரமாட்டாள்.
இட்லி.
இட்லி தான் அது.
ஆ, இட்லியா?
கழுத்தை அறுத்தால் கண் தெரியும். அது என்னது?
கழுத்தை எடுத்தா கருத்து தெரியுமா?
இது குண்டா இருக்கும். இது லைட்டா மேல கட் பண்ணணும்னு வச்சுக்கோ, ஏன் ப்ரௌன் கிரீனும் ப்ரௌனும் கலந்துருக்கும்.
நுங்கு. நுங்கு.
நுங்கு மேல லைட்டா வெட்டினா 3 கண்ணு தெரியும் தெரியுமா?
ஆ,
அதை எடுத்தோன்னா அந்த சொலையா வரும்.
அது அது தலாக்குன்னு ஆச்சு. அதே வேலை பண்ணும்.
நுங்கு நுங்கு தான் அது.
கல்லில் காய்பவன் நாவில் கரைவான் அவன் யார்?
தோசை.
தோசை பார்த்துட்டா. தோசை தான் அது. சிவப்பு சிப்பாய்க்கு கருப்பு குல்லா அது என்னது?
சிவப்பு சிப்பாய்க்கு கருப்பு உள்ளார.
சிவப்பா இருக்கும், அதுக்கு தலைக்கு மேல கருப்பா இருக்கும் குல்லா, அது என்னது? இது உடம்புக்கு சாப்பிட்டா நல்லது, தலைக்கு தேய்ச்சிப்பா, தலைக்கு அதை ஊற வச்சு தலைக்கு தேய்ச்சிப்பாங்க.
தக்காளியா?
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு இதை கண்ணா வைப்பாங்க. அதுக்கு பேர் என்ன? கண்ணா வைப்போம் தெரியுமா?
ரெட் கலர், ரெட் அண்ட் பிளாக்ல இருக்கும்.
அதுதான் அது.
பேர் ஞாபகம் என்ன?
சிவப்பு சிப்பாய்க்கு கருப்பு குல்லா அது என்னது? குன்றிமணி. பேர் தெரிஞ்சுக்கோ, குன்றிமணின்னு பேர் அதுக்கு. அது உள்ளுக்கு சாப்பிடலாம், தலைக்கு தேய்ச்சிக்கலாம், முடி நல்லா கருகருன்னு வளரும், கண்ணுக்கு வைப்பாங்க, சுவாமி கிட்ட அங்கெல்லாம் வச்சும் பூஜைக்கும் பயன்படுத்துவாங்க அதெல்லாம். காதிலே நூலை கட்டி கந்தல்ல போய் விளையாடும் அவன் யார்?
ஊசி.
ஊசி தான். முனையில காது மாதிரி குட்டியூண்டா ஓட்டை இருக்கும்ல, ஓட்டைக்குள்ளேருந்து போய் கந்த
அப்படியே அப்படின்னு போய் வெளில வந்துரும்.
துணியில போய் விளையாடி விளையாடி அதை அழகாக்கிடும். தைச்ச உடனே என்ன ஆகுது? அது அழகாருது, நமக்கு போட்டுக்கிறதுக்கு உபயோகப்படுறது. ஊசி தான் அது. இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம்.
மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம்.